ஆனால் இந்த கோயிலுடைய பாரம்பரியம் என்ன?
ஆனால் காவேரி ஆரம்பிக்கிற கூர்க்குன்னு சொல்லக்கூடிய குடகுமலையிலேருந்து சங்கமிக்கிற பூம்புகானுடைய சுவாமி தான் சென்டருங்கண்ணா. நடுப்பகுதி நீளத்துலேயும் சரி அகலத்துலேயும் சுவாமி தான் சென்டர். அதாவது ஒரு சமயம் கைலாசத்தில் சுவாமி அம்பாள் திருக்கல்யாணத்தப்ப வடபாகம் தாழ்ந்து தென்பாகம் உயர்ந்தது. அதை சமநிலைப்படுத்துறதுக்காக சுவாமி வந்து அகஸ்தியரை கூப்பிட்டு அந்த ஐந்து வேலையை பணிக்கிறார். முதல் காரியம் வந்து தென்பாரதமான தமிழகத்துக்கு ஜீவநதி உற்பத்தி. ரெண்டாவது வாதாபி வில்வலம்னு ரெண்டு அசுரனை சம்ஹாரம் பண்றார். மூணாவது தமிழுக்கு இலக்கணம் வகுக்கிறார். நாலாவது ராவணோட கர்வத்தை சொற்போர்னாலையும் இசைப்போர்னாலையும் அழிக்கிறார். அஞ்சாவது வைத்திய சாஸ்திரத்துக்கு புத்துயிர் ஊட்டுகிறார். இந்த மாதிரி இந்த விதமாக ஐந்து காரியத்தை சுவாமி வந்து அகஸ்தியருக்கு பணிக்கிறார்.
எத்தனை ஆண்டுகள் பழமையானது இது?
நான் ராமேஸ்வரத்துக்கு முந்தைய ஸ்தலம். அதாவது ராவணனை ராமபிரான் வந்து ராவணனை சம்ஹாரம் பண்ணிட்டு ராமபிரானும் சீதா பிராட்டியும் தான் அங்கே ராமநாத சுவாமி பிரதிஷ்டை பண்ணுறாங்க. ஆனால் இங்கே வந்து ராவணன் இருக்கிறப்ப இங்கே நம்ம சுவாமி பிரதிஷ்டை ஆகிறார். ராமேஸ்வரத்துக்கு முந்தின ஸ்தலம் இது.
முதல் இது. இங்கே இந்த கோயிலில் எந்தெந்த காலகட்டத்தில் வந்து பூஜைகள் விசேஷம், எந்த நேரம் திறக்கிறீங்க, எந்த நேரம் மூடுறது,
காலையில் ஏழு மணிலேருந்து மத்தியானம் பன்னெண்டு மணி முடிக்கும், சாயங்காலம் நாலு மணிலேருந்து ஆறு மணி முடிக்கும் கோயில் திறந்துருக்கும்.
மற்ற சிறப்பு பூஜைகள் எந்த காலகட்டத்தில் நடக்குது, பிரதோஷம் இது மாதிரி.
ஆனால் பிரதோஷம்னா சாயங்காலம் நாலு டு ஆறுங்கண்ணா, அஷ்டமினா அஞ்சு டு ஆறரை, கிருத்திகை உச்சி காலத்தில் ஆகுங்கண்ணா பதினொன்று டு பன்னெண்டு ஒன்றரை கிருத்திகை, அப்புறம் மேற்படி அமாவாசை பூஜை, அப்புறம் இதர விசேஷங்கள் எல்லாமே எல்லாம்.
ஏ, நான் முருகன் கிட்ட இனிமேல்.
இது இங்கேருந்து எவ்வளோ தூரம் போகணும்? ஈரோடுலேருந்து எவ்வளோ தூரம், அங்கேருந்து வர்றதுன்னா எப்படி மக்கள்
ஈரோட்டிலேருந்து கரூர் போகிற சாலையில் சாவடிப்பாளையங்கிற புதூர்லேருந்து உள்ள கிழக்கால உள்ளே வந்தோம்னா ரெண்டு ரெண்டு கிலோமீட்டரில் உள்ள சுவாமி இருக்காரு, ஆற்றுக்கு நடுவில்.
இப்போ உங்களை கான்டாக்ட் பண்ணுறதுனாக்கா இங்கே மக்கள் கான்டாக்ட் பண்ணலாமா? உங்கள் நம்பர் உங்கள் நம்பர் சொல்லுங்கள்.
ஆ இருக்குங்கண்ணா. இது பிரசாத பாக்கெட்லேயே இருக்குங்க.
உங்கள் பெயர் உங்கள் பெயர் இல்லை இது சொல்லுங்கள் இருக்கணும். உங்கள் பெயர்?
என் பேர் விஷாகன். என் nine nine eight four two seven three two double zero four.
விஷாகன். உங்கள் cell number? இதை மக்கள் தேவைன்னா கான்டாக்ட் பண்ணுவோம். அது எல்லாருக்கும் இறைவன் நல்லா வழி புரியட்டும், அருள் நல்லா இருப்பீங்கண்ணா.
பண்ணலாங்க.
மிக்க நன்றிண்ணா.
சரிங்க.
இந்த கோயிலில் திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர், நவகிரகம், பைரவர், முருகன் எல்லா தெய்வமும் இருக்குனாங்க. இது தட்சிணாமூர்த்தி சன்னதி, அருமையாக அழகாக அமைஞ்சிருக்கார்.
அன்னபூர்ணி அம்மாள், நல்ல நாயகி அம்மன்.
இந்த பழமையான ஆஞ்சநேயர்.
ஸோ எல்லாம் சொல்லி மூணு பேர். முப்பெரும் தேவியர்.
இங்க பாருங்க, சீடு.
ஆத்திமரம்.
Six thousand five hundred வருடத்துக்கு முந்தைய.
ஆறாயிரத்தி ஐநூறு வருடங்கள் பழமையான முந்தையது. அத்தி விநாயகர், அத்தி விநாயகர் இங்கே இருக்கார். இங்கே வந்து அத்தி மரம் இந்த இந்த கோயிலுடைய ஸ்தல விருட்சமாக இருக்குது. இது ஸ்தல விநாயகர்.
அகத்தியருக்கு தவமுனிக்கு.